Audio Jungle.
வணக்கம், welcome to Muppadai Training Academy. 2 days before SSC GDயோட result வந்திருக்கு. இது ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் பிரகாரம் வந்து 40லேருந்து 45 டேஸ் தான் கொடுத்துருப்பாங்க ஆஃப்டர் the exam ரிசல்ட்டுக்கு அப்புறம். இதில் 40 டேஸ்லேருந்து 45 டேஸில் நம்ம என்ன ஃபிசிக்கல் பண்ணலாம், நம்ம ஈஸியான வழியில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் குறைஞ்ச டைம் தான் இருக்குது. இந்த குறைஞ்ச டைமில் வந்து ஹெவியாக லோடு போட்டு உடம்புக்கு எடுத்துக்க வேணாம். இதில் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து அட்வான்ஸ் லெவலில் வந்து நம்ம வீடியோஸ் முப்படை ட்ரைனிங் அகாடமி போட்டிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம முப்படை ட்ரைனிங் அகாடமியில் கம்மிங் வெனஸ்டேலேருந்து பார்த்தீங்கன்னா நியூ அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க ஃபிசிக்கலுக்கு. இதில் சப்போஸ் என்னால் முப்படை ட்ரைனிங் அகாடமி வர முடியாத சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணலாம், இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம வீடியோஸ் எல்லாம் போட்டுருக்கோம், அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதில் மேல் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ஸ் ஓட போகிறோம் 24 மினிட்ஸில். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 1600 8.5 மினிட்ஸில் ஓட போகிறீங்க. சார் நான் டைமிங் அதிகமாக இருக்குது, என்னால் ரெடியூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் எல்லா மனசுலையும் தோணும். பட் அதெல்லாம் தூக்கி வச்சுடுங்க. இந்த 40 டேஸ் நம்ம இருக்குது, இந்த ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். இந்த 40 டேஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா SSC GDக்கு போடுறோம், அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். All the best, thank you.
வணக்கம், நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் சாரதி. ஒரு 8 மந்த்தாக முப்படை பயிற்சி மையத்தில் வந்து SSC GD படிச்சுட்ருக்கேன். இப்போ எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கேன். ஃபிசிக்கல் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஃபிசிக்கல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய டைமிங் வந்து 10:29. இப்போது என்னோடய ஃபிசிக்கல் டைம் லாஸ்ட்டாக ஓடுனது வந்து 7:10. கண்டிப்பாக எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு. இது நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி SSC GD படிக்கிறவங்களுக்கு. முப்படையில் நல்ல கோச்சிங் இருக்குது, நல்ல ஃபிசிக்கல் இருக்குது. அதெல்லாம் எல்லாமே தாண்டி கோச்சஸோட சப்போர்ட் நிறைய இருக்குது. முடியாது அப்படின்னு சொல்லி வந்தால் கூட இங்கே கண்டிப்பாக ஜாப்க்கு போயிடலாம், கான்ஃபிடெண்ட்டாக உள்ளே போயிடலாம். Thanks to Muppadai.